ஹாய் நண்பா, இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டெக் ப்ளஸில் வந்து ஃபைவ் எயிட்டி ஃபைவ்ல டூ வீல் டிரைவு டைலருக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நண்பா. அதாவது எப்படி திரும்புது, எப்படி இழுத்துக்கிட்டு போகுது, என்ன கியரில் போட்டால் ஸ்டார்டிங்லேயே போகலாம், எந்த மாதிரி இடத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது சொல்ல போனால் வண்டி வந்து எப்படி போகுது மண் லோடுக்கு டைலருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் நண்பா. ஜேசிபி வந்து பார்த்திங்கன்னா இப்போ மண்ணை வாரிக்கிட்டு இருக்கு. டோரு போடாததான் வந்து பார்த்திங்கன்னா அள்ளிக்கிட்டு போக போகிறோம். ஏன்னா ஒரு வண்டி தான் டக்கு டக்குன்னு தூக்கி விட்டு வரதுக்கு இதுதான் நண்பா வாட்டையாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா டோர் போடல. லோடு பண்ணிவிட்டு பார்க்கலாம். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு அந்த பெரிய வீட்டுக்கிட்ட கொட்டிகிட்டு வரணும். எப்படி போகுது வண்டி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் வந்து டெக் ப்ளஸ் வச்சுருந்தீங்கன்னா டெய்லருக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏர் ப்ரெஷர்னு வந்து பார்த்திங்கன்னா டயரோட பர்சன்டேஜ் ஒரு பதினஞ்சு டு பதினேழுக்குள்ளே இருக்கலாம். ஏன்னா நான் வச்சது பதினாலு வச்சேன். அப்பா மறுபடியும் கொண்டு போய் வச்சுட்டு வந்தார். எவ்வளோ வச்சுட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு தெரியல நண்பா. ஏன் காற்று கம்மியாக வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா டயர் வந்து ஃபுல்லாக உக்காந்து போகுங்க பாருங்கள். இதுலேருந்து இது வரலையும் மண் ஓட்டுதா, இந்த சென்டர் கட்டை மட்டும்தான் தேயும், இதுலேயும் இது மட்டும்தான் தேயும், இது வரலையும் வந்து பார்த்திங்கன்னா தேயாது. அப்படி ஃபுல்லாக வைக்கலன்னு வந்து பார்த்திங்கன்னா க்ரிப்பும் அதிகமாகும். இங்கே இந்த மாதிரி பார்த்திங்கன்னா டயர் வந்து கல்லடி உழுவுறதோ இந்த மாதிரி வெட்டு உழுவுறதோ எந்த பிரச்சனையுமே இருக்காது. கட்டை வந்து ஃபுல்லாக உக்காந்து போகிறதுனால லோடு இல்லாத போகணும் நண்பா. முரட்டு லோடு, மூளை கூட எல்லாம் பார்த்தீங்கன்னா மண் ஏறிடுது. சும்மா மூலையில் ஒரு அரை அடி கூட பள்ளம் இருக்கும், பள்ளம் இருக்கும்னு சொல்கிறேன் பாருங்கள். அரை அடி தான் கேப்பே இருக்கும். அதாவது அது தெரியுதுங்களா அந்த மூளை, அவ்வளோதான் ஃபுல் லோடு. முன்னாடி பார்த்தா லோடு ஏறின மாதிரி தெரியுது, பின்னாடி பார்த்தா லோடு இல்லாத மாதிரி தான் தெரியுது. இங்கே அப்பா இன்னும் இவ்வளோ இருக்குது பாருங்கள் பின்னாடி.
இது டெய்லர் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் வீல் தான், சிங்கிள் வீலு. அது வந்து பார்த்திங்கன்னா வெளி டிஸ்க் வந்தது நண்பா. அதே உள்ளே வந்து போடுவாங்க அந்த டெய்லர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு அப்செட் ஆயிரும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோ லோடில் திருப்பிலன்னு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உட்கார்ற மாதிரி ஒரு பயமாக இருக்குது. டக்குன்னு அப்செட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, மண் லோடோட தேவையே இல்லாத பிரச்சனை. ஆனால் வண்டின்னு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டெய்லர் மாட்டியிருக்கிறதுக்கும் அதுக்கும் டாப் இல்லாததுக்கும் நல்லா பென்ஸு காராட்டம் நீளமாக இருக்குது. நார்மல் வண்டி வந்து பார்த்திங்கன்னா அதாவது டெக் ப்ளஸ் இல்லை ஜாண்டீரோ இல்லை சூராஜோ இவ்வளோ நீளம் வராது, இவ்வளோ நீளமாகவும் தெரியாது எனக்கு தெரிஞ்சு. வண்டியே கட்டை அடிச்சாப்புல இருக்கும். முரட்டு கல்லோட தூக்கி வைக்கிறாரே. நம்ம வேறு சும்மாவே போக மாட்டோம், துரு துருன்னு நான் வண்டியை குலுக்க அதை குலுக்குன்னு போட்டு ஆட்டிக்கிட்டே போவோம். எந்த தடத்தில் விழுகுதோ தெரியல. சரி உளுந்தா விடுங்க, வந்து தூக்கி மறுபடியும் டப்புன்னு தூக்கி மேலே போட்டுருவார். இதே டூ வீல் டிரைவோட எனக்கு ஃபோர் வீல் டிரைவ் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் எனக்கு. அதாவது மற்ற ஏரியாவுக்கு எப்படி அப்படின்னு சொல்லி தெரியல. எங்களுதெல்லாம் வந்து பாருங்கள் இந்த மாதிரி தான் காடு வந்து பார்த்திங்கன்னா நீள நீளமாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு கிடையாது. இந்த மாதிரி இடத்துக்குலாம் உழவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு டூ வீல் டிரைவே கரெக்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் நண்பா. நமக்கு பின்னாடி ஆரம்பித்த சேனல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபர் டக்கு டக்குன்னு ஏறிக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. நம்மளுதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அப்படியே தான் இருக்குது. ரொம்ப சங்கட்டமாக இருக்குது, மனக்கவலைக்கு போகுது. எயிட் கேவில் இருந்தது இப்போ பதிமூணு கேவுக்கு போயிடுச்சு. இப்போ மொரட்டு லோடு. அந்தட்ட வேறு மேடு இருக்குது. ஆனால் போன லோடு ஓடும் நோட்லேயே ஆகல. சச்சோ. அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை நம்மளுதுல. நம்ம செகண்டு கியரு செகண்டில் லைட்டாக ரேஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். லோ டாப்பே போட்டாச்சு நண்பா. இப்போ சார் லோ டாப்புங்கிற பாருங்க, ஹை டாப்லேயே போகுது வண்டி நீட்டாக. உழ ஓட்டின காடு தான். ஒரு நாலு நடைக்கு தார விழுந்ததுனால அடுத்ததெல்லாம் தன்னாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தாப்பா சங்குது. ஆனால் டெய்லருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் சோல்டிங் இல்லை, பார்க்கறதுக்கு ஜம்முன்னு இருக்குது நண்பா. வண்டி பாட்டு கிஜு கிஜு கிஜுன்னு போய்கிட்டே இருக்குது.
பறக்காவட்டி இந்த மூலத்திறமையில தான் நமக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. டக்குன்னு போட்டி அப்செட் ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரெண்டு நட, இந்த ரெண்டு நட, நாலு நட, இதோட அஞ்சாவது நட நண்பா. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் அடித்தாலோ இல்லை எல்லாத்துக்குமே கொஞ்சம் நல்லா இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது. ரிவேஸ் வந்து ரேஸ் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. அப்படியே பூச்சாட்டம் விட்டோம்னா கரெக்டாக வாட்டமாக உடையலன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு திரும்பி போயிடுது. ஹைலைட்டே இதுதான் நண்பா. பாருங்க, ரேஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. லிவரை தூக்கி கொடுத்தா அது பாட்டுக்கு எந்திரிச்சிக்குது, பொறுமையாக எந்திரிக்குது. ஈரமண்ணாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, அதே எந்திரிக்குது. லைட்டாக ரேஸ் பண்ணுறோம், லைட்டாக ரேஸ் பண்ணுறோம். ரேஸ் பண்ணையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சல்லுன்னு எந்திரிக்குது பொட்டி. ரெண்டாவது பம்பு பாதி வரலையும் விடலாம் நண்பா. நமக்கு அந்த நிதானம் தெரியும்ல, இல்லை தேடு தான் டக்குன்னு இறச்சா சரி, அதுனா சல்லுன்னு போயிடலாம்ல. வண்டி ஓவராக குழங்குது. ஓவராக வேகம் போவையிலையோ சரி, ஓவராக சோல்டிங் இல்லை நண்பா. கப்பலாட்டம் கரெக்டாக ஓட்ட தெரிஞ்ச ஆள் ஓட்டுனா அப்படியே ஜம்முன்னு போகுது. இப்போ சாமி இப்போ தான் குதிக்குது ஓவராக. டயர் வந்து ஸ்லிப் ஆகுதுன்னு வச்சுக்கிங்களேன் இப்படி குதிக்கல. இவங்கெல்லாம் யாரு? ஐயோ, வீடியோ வந்து கண்ணா பின்னான்னு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி கரெக்டாக கொண்டாந்து நிப்பாட்டிட்டோம் பார்த்தீங்களா? வண்டி டெய்லருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. பக்கெட்டு மேலே போகையில் கப்புனுக்குது, தலையில் கட்டி விழுந்துருமோன்னு பயமாக இருக்குது நண்பா. சரி சரி அண்ணாய், சடக்குன்னு ஏதாவது போட்டுக்கிட்டு போயிட போகுது நோய்.
ஒரு டைலர் லோட் ஆகிறதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் அதிகபட்சமாக. அதிகபட்சமாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டு ஆறு நிமிஷத்தில் அள்ளி போட்டுறாரு நண்பா. எந்த கல்லுமே இல்லை ஜல்லியுமே இல்லை அப்படிங்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா டோர் போடாத அஞ்சு ஆறு இந்த நிமிஷத்தில் அள்ளி போடுறாரு. அஞ்சு நிமிஷம் அதிகபட்சமாக. கல் கல் இருந்ததுன்னா ஆறு ஏழு நிமிஷம் ஆயிடுது. பக்கெட்டு பாருங்கள், கம்மி கம்மியாக இப்போ போகுமா கல் இருக்கிறதுனால. அதனால வந்து பார்த்திங்கன்னா டைம் அதிகமாக ஆயிடுது. ஆனால் மண் மட்டும் இருக்குது அப்படிங்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சே நிமிஷத்தில் டக்குன்னு நம்பிடுறாரு. நானும் ஒரு நாலு டைலருக்கு பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். கரெக்டாக அள்ளி போட ஆரம்பிக்கல டைம் பார்க்குறது, முடிக்கல டைம் பார்த்தா கரெக்டாக இதாயிரும். உங்கள் ஊர் சைடு ஒரு டெய்லர் நம்புறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிட் போட்டி தான். கரெக்டாக ஒரு யூனிட் அந்த தளவுக்கும் இந்த மட்டத்துக்கும், அதாவது மேலே தளவு தட்டை போட்டு வச்சுட்டு இருந்தோம்னா கரெக்டாக ஒரு யூனிட் வரும் நண்பா. ஒரு யூனிட் போட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கும் நட்டமாகாது, குப்பையில் வர ஆளுங்களுக்கும் பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, வண்டிக்கும் கரெக்டான லோடு இல்லாத போகணும்னு வச்சுக்கோங்களேன். க்ரெஷருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை யூனிட் போட்டி ரெண்டு யூனிட் போட்டி கூட போடுறாங்க. அது அறுபது ஹெச்பி எழுபது ஹெச்பிக்கு போட்டு ரெண்டு யூனிட் போட்டி போட்டாங்கன்னா மணல் இந்த எம் சாண்டு கொண்டு போவாங்க பாருங்கள், ரெண்டு யூனிட்டு அப்படியே டெய்லரு டயரே அப்படியே பிதுங்கிட்டு போகிற மாதிரி போகும். குதிச்சு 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 ஹைவேவில் வேகமாக போகையில். எங்கள் ஊர் சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு யூனிட் வரலையுமே பார்த்திங்கன்னா எம் சாண்டு ஓட்டுறதுக்கோ இதுக்கெல்லாம் டைலர் இருக்குது, டபுள் டைலர் டயர் போட்டு இருக்குது நண்பா. உங்கள் ஊர் சைடு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஆ ஓகே நண்பா, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay bye.